மதகுபட்டி அருகே கருத்தன்பட்டியில் ஸ்ரீ முப்பலி கருப்பர் 26ஆம் ஆண்டு படைப்பு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி அருகே கருத்தன்பட்டியில் ஸ்ரீமூவெட்டி சின்னக்கரும்பு கோனார் வகையறாக்கள் சார்பாக ஸ்ரீ முப்புலி கருப்பர் 26ஆம் ஆண்டு படைப்பு விழா நடைபெற்றது. காலையில் ஊர் மந்தையில் கோவில் பங்காளிகள் மற்றும் கிராமத்தார்கள் சாமி கும்பிட்டனர். அதைத் தொடர்ந்து முப்புலி கருப்பர் கோவில் வீட்டில் சாமிகள் அழைக்கப்பட்டு சாமியாட்டம் நடைபெற்றது. இதில் கருப்பர் அருவாவில் ஏறி நின்று இந்த ஆண்டு விவசாயம் நன்கு விளையும் எனவும் அருள்வாக்கு கூறியது. இதில் கோவில் பங்காளிகள், கிராமத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் என 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர், வழிபட்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக நேற்றிரவு 12 மணிக்கு கோவில் வீட்டின் முன்பு 30க்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டி பூஜை நடைபெற்றது.
செழிப்பா இருக்கும்பா. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு நல்ல செழிப்பா இருக்கும்பா.
நிப்பாட்டு, நிப்பாட்டு.
இருக்கணும்டா.